Om Sairam. என் அன்பு குழந்தையை, நானும் அம்மனும் என்று உனக்கு வரம் தருவதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளோம். வா தங்கமே, வந்து பெற்றுக்கொள். அதிர்ஷ்டம் உன்னை அழைத்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. செல்வமே, மலை போல் நீ பெரிதாக நினைக்கும் பிரச்சனை துரும்பை போல சிறிதாக இடம் தெரியாமல் உன்னை விட்டு விலகப் போகிறது. இந்த நேரத்தில் நீ கண்கலங்கி நிற்கக்கூடாது. நம்பணும். உன் வாழ்க்கை முறையில் நிச்சயமாக நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். உனக்கான அற்புத வாழ்க்கை சிறப்பாகவே வாழப்போகிறாய் நீ. கவலைப்படாதே. வாழ்க்கை ஒரு வரம் என்றால் அதில் நீ அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ வாழ்ந்துதான் காட்டணும். மகிழ்ச்சியும் சோகமும் இரு சேர கலந்ததுதான் வாழ்க்கையின் நியதி. இது உனக்கு தெரியாதா என்ன? எனவே நடப்பது இரண்டையும் சரிசமமாக ஏற்றுக்கோ. ஏன்னா ரெண்டுமே நிரந்தரமானது அல்ல. என்மேல் நம்பிக்கை இல்லாதவரை தன்னம்பிக்கை காப்பாற்றும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவரை தன்னம்பிக்கை காப்பாற்றும். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாதவரை யாராலும் சரி, என்னாலும் சரி, கடவுளாலும் சரி காப்பாற்ற முடியாது. தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. உன் நம்பிக்கையும் முயற்சியும் வீணாகாது. கண்டிப்பாக பல மடங்கு பலன்களை நிச்சயமாக தரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நீ செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் எந்த பலனையும் எதிர்பார்க்க எதிர்பார்க்காமல் செய்து வந்தால் இனி வரும் காலங்கள் உன்னுடையதாக இருக்கும். என் செல்வமே, வாழ்க்கையில் நீ நினைத்தது போல் தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கப் போகும் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக முழுவதுமாக அனுபவிக்க முடியாது. இப்போது நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இரு. உனது பலம் நான் மட்டும்தான். நான் தான் உனது முழு நம்பிக்கை. உன்னை நீ புரிந்து கொண்டாலே போதும், வெற்றி நிச்சயம். நீ எதை மனதில் ஆழமாக நினைக்கிறாயோ அதுதான் உன் மனநிலை. நீ போகும் பாதை மட்டும் நன்றாக இருந்தால் போதும். செல்வமே, கடினங்கள் எதுவுமே கடினங்கள் தான், கஷ்டங்கள் தான். ஆனால் எதுவாகனும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில் என்று தான் சொல்கிறேன். குனிந்து வாழக்கூடாது, யாருக்கும் அடிமையாக கும்பிடு போடக்கூடாது. பணிந்து வந்து கூட பழிகள் சொல்லாதே. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர விளையாடுவதற்கு அல்ல. தெளிவாக இரு. நான் சொல்வதை கேட்டுக்கோ. தெளிவாக இரு. முயற்சியை கைவிடாதே. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நிமிடம் போதும்.
யாருடைய கண்முன்னும் அழுது கொண்டு மட்டும் இருக்காதே. உன்னுடைய பாதை நல்ல பாதை, அழகான பாதை, நம்பிக்கையோடு செல். வாழ்க்கை எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும். முடிந்த மட்டுக்கும் பொறுமையாக இரு. வாழ்க்கை என்பது ஒரு முறை கிடைக்கும் சலுகை, அதை கவனமாக செலவு செய்வதுதான் சிறந்தது. இல்லையேல் எப்படி இருக்கும் தெரியுமா? சேற்றை வாரி இறைப்பது வாகனங்கள் மட்டுமல்ல, சில நேரங்களில் வாழ்க்கையில் நீ செய்யும் தவறுகள் தான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்ட பிறகுதான் தெரிகிறது யாரோடும் யார் வாழ்க்கையும் முடிந்து போய்விடுவதில்லை என்று. உன்னுடைய வாழ்க்கை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்தே ஆக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. நீ கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கூட வரப்போவது எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாததை நினைத்து கவலைப்படுகிறாய்? மண்ணில் வாழ்வதற்கு பணம் வேண்டும், மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். இங்கு கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையும் இல்லை. நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. நான் சொல்வதையெல்லாம் காதில் கேட்டுக்கொண்டு அதன்படி நடந்துக்கோ. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியாக இருந்துக்கோ. அதை விட செல்வம், பெரிதான செல்வம் எதுவும் இல்லை. பொறுமையாக இருந்துக்கோ. பொறுமையை விட மிகச்சிறந்த குணமும் வேறு எதுவும் இல்லை. யாரும் எப்படியும் இருந்து விட்டு போகட்டும், தலைக்கு மேலே தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் என்று ஆனந்தப்படாதே. பூசணிக்காயை தூக்கி சுற்றுவது பூஜை அறையில் வைக்க அல்ல, போட்டு உடைக்க. நான் சொல்வது உனக்கானதுதான். இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் பொறுப்பு என்பது ஒரு கண்ணாக இருக்கட்டும், கடமை என்பது மற்றொரு கண்ணாக இருக்கணும். உன் குடும்பத்தை மட்டும் பார். உன்னை சுற்றி எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீ நல்லதே நினைத்து நல்லது செய்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள இன்னும் வேறு என்ன வேண்டும்? என் மீது இருக்கும் நம்பிக்கை உண்மையானால் முழுமையாக நான் சொன்னதை கேட்டு நடந்துக்கோ. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நான் தரப்போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு மன நிம்மதியும் நல்வழியும் கொடுக்க முழு மனதோடு தீர்மானித்துதான் உன்னை தேடி இன்று ஆடிப்பூரத்தில் நானும் அம்மனும் வந்திருக்கிறோம்.
கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணங்களை எல்லாம் ஒரு முறை பார். இனி வரப்போகும் நாட்களில் அது எதுவுமே நிகழாமல் உன்னை தடுத்து நிறுத்திவிட முடியும். நடந்த துன்பங்களுக்கு என்ன காரணம், ஏது காரணம் என்று மட்டும் யோசி, தெளிவாக யோசி. தேவையானதைவற்றை நினைவில் வச்சுக்கோ, தேவையில்லாததை விட்டு மறந்து போய்விடு. அதில் நடந்த தவறுகளை மீண்டும் நடக்காமல் ஞாபகம் வச்சுக்கோ. கவலைகளைத்தான் மறக்கச் சொல்கின்றேனே தவிர ஒளிந்திருக்கக்கூடிய காரணங்களை மறந்துவிடக்கூடாது. காரணம் ஞாபகத்தில் இருந்தால்தான் மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காது. எதற்காகவும் வருத்தப்படாதே. உன்னுடைய வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கிறோம். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் இப்போது உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்துள்ளோம். உன் செவியலும் கேட்க வைத்து கொண்டிருக்கிறோம். யார் எப்படியும் போகட்டும், நீ நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. கஷ்டங்கள் எல்லாம் அறவே தீர்ந்து விட்டது. நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாய். இதோ அனைத்தும் இன்றிலிருந்து நடக்கப் போகிறது. நீ உன்னையே அறியாமல் ஏதேதோ நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாய். இத்தனை நாட்களாக எதை எண்ணி காத்திருந்தாயோ, எதை வேண்டும் என்று பிடிவாதமாக அடம்பிடித்து தவித்தாயோ, அதை உனக்கு நிச்சயம் இப்போது தருகிறோம். நீ எதிர்பார்த்த விஷயங்களிலெல்லாம் இனி உனக்கு வெற்றியை தரப்போகிறோம். நம்பிக்கையோடு இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.